அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். இன்னும் சில நாட்கள்ல புது வருடம் பிறக்க போகுது. இந்த 2025வது வருஷத்துல பல கிரகங்கள் தன்னுடைய நிலைகளை மாற்றப் போகுது. அதுலேயும் ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுறது சனி தாங்க. ஜோசியத்துல கிரக பெயர்ச்சிகள் ரொம்பவும் முக்கியமானதாக கருதப்படுது. குறிப்பா சனியோட நிலை மாற்றம் 12 ராசிகளையும் பாதிப்படைய செய்யும் அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். சனி பகவான் தன்னுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப ஒவ்வொருத்தருக்கும் தீய செயல்களையும் கடுமையான தண்டனையையும் கொடுக்கிறதா நம்பப்படுது. அதனால தான் சனிதேவன் மேல எல்லோருக்குமே ஒரு விதமான பய உணர்வு ஏற்படும். ஏன்னா சனிதேவர் அதிருப்தி, பொருளாதாரம், உடல் ரீதியான கஷ்டங்களை ஏற்படுத்துவாரு. 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை சனி தன்னுடைய நிலையை மாத்திக்கொண்டே இருக்குங்க. சனி இந்த வருடம் january மாதம் கும்ப ராசியில நுழைஞ்சிருக்காரு. மார்ச் 29, 2025 வரைக்குமே சனி இந்த ராசியில தான் இருப்பாரு. இந்த நிலையில மார்ச் 2025 வரைக்குமே சில ராசிக்காரர்கள் சனியால பெரும் தாக்குதலை ஏற்படுத்த போகுது. எனினும் சில ராசிக்காரர்களுக்கு இதனால அபரிமிதமான நற்பலன்களும் கிடைக்குமா. இவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். குறிப்பா ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலனை பெற்றுக் கொடுக்க போகுது அப்படின்றத தான் இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப ராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய ராசியிலிருந்து 11வது வீட்டில் நிகழுது. இந்த பெயர்ச்சி மார்ச் 29, 2025 அன்னைக்கு நிகழும். அது மட்டும் இல்லாம இந்த பெயர்ச்சியானது சனிக்கிழமை ஜூன் 3, 2027 வரைக்குமே மீனத்துல தாங்க நிகழப்போகுது. இந்த பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில பலவித முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கலாம். அப்படின்னா கூட நீங்க விரும்பியதை அடையிற முயற்சி தாங்க செய்யணும். முயற்சி தான் அதிகப்படியான வெற்றிகளை பெற்றுக் கொடுக்கும். லாபஸ்தானத்துல சனி சஞ்சாரம் செய்யறதால உங்களுடைய ஆசைகள் மற்றும் நோக்கங்களை நீங்க சரியான முறையில செலுத்துறது மூலியமா வெற்றி காண பெறுவீங்க. உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகப்படியா கிடைக்கலாம். என்றாலும் நீங்க கடினமான உழைப்பை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். பொறுப்புடன் நடந்து கொள்ளுங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். தாழ்வு மனப்பான்மை மற்றும் ஈகோவை தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய சூழ்நிலை உங்கள் வெற்றிக்கு அனுகூலமா இருக்கலாம். நன்றி உணர்வை வளர்த்துக்கிறது ரொம்பவே முக்கியம். சுயநலமா செயல்படாதீங்க.
உங்களுடைய உத்தியோகத்துல நீங்க ஆர்வமுடனும் ஈடுபாடுடனும் பணியாற்றுவீங்க. பணியிடத்துல பணிகள் மலை போல குவிஞ்சிருக்கும். என்றாலும் நீங்க சிறப்பா செயலாற்றி உங்களுக்கான அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய முயற்சியில ஈடுபடுவீங்க. பணியிடத்துல உங்களுக்கு வாய்ப்புகள் கிட்டலாம். அந்த வாய்ப்புகளை சரியான முறையில பயன்படுத்திக்கோங்க. வாய்ப்பை தவற விட்டீங்கன்னா மறுபடியும் அது கிடைக்க பல முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உங்களுடைய முன்னேற்ற பாதையில நீங்க சில தடைகளையும் சவால்களையும் சந்திக்க நேரிடும். சவால்களும் தடைகளும் உங்களை மேம்படுத்துங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிட்டலாம். உத்தியோகத்துல நல்ல எதிர்காலம் காத்துட்டு இருக்கு. தற்காலிக தடைகளை கடினமான உழைப்பின் மூலம் தகர்த்தெறிந்தீங்க அப்படின்னா உங்களால வெற்றிகளை தேடி பெற முடியும். உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட நல்ல உறவை வளர்த்துக்கோங்க. இதனால நட்பு வட்டம் விரிவடையலாம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய சிலரின் காதலானது அரும்பு மலரும் ஒரு காலமா இந்த காலம் அமையப்பெறும். திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரர்களுக்கு தக்க துணை கிடைக்க பெற்று கெட்டி மேல சத்தம் கேட்கலாம். உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளின் ஆதரவு கிட்டும் அப்படின்னா கூட உங்களுடைய பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அவங்கள அனுசரிச்சு நடந்துக்கிறது மூலியமா வெளிப்படையான தகவல்கள் தொடர்பு கொள்றது மூலியமாகவும் உறவுகள் வலுப்படும். திருமணத்திற்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்க இந்த காலகட்டம் ஏதுவானதா இருக்கும். கணவன் மற்றும் மனைவி உறவும் சிறப்பானதா இருக்கலாம். என்றாலும் சில சமயங்கள்ல இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் வருங்க. இதை தவிர்க்க புத்துணர்வை வளர்த்து கொள்றது அவசியம். விட்டு கொடுத்து அனுசரணையா நடந்துக்கிறது மூலியமா இணக்கமான உறவை வளர்த்துப்பீங்க. கருத்து வேறுபாடுகள் தற்காலிகமானதா தான் இருக்கும். ஆனா அந்த தற்காலிக கருத்து வேறுபாடுகளே உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். என்றாலும் கூட உறவு வலுப்பட நீங்க உங்கள் துணையுடன் அன்புடனும் ஆதரவுடனும் நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய இந்த அணுகுமுறை உறவை மேம்படுத்த ரொம்பவே உதவிகரமானதாகவும் நிறைவான உறவை அள்ளி கொடுக்க வகையிலையும் அமையப்பெறும். லாபஸ்தானத்துல சனியோட சஞ்சாரணம் காரணமா உங்களுடைய பொருளாதார நிலை ஏற்ற இறக்கத்தை பெற்றிருக்கும். நேர்மறையான பலன் மற்றும் ஆதாயத்தை நீங்க காண்பீங்க. இருந்தாலும் கூட நீங்க வரவு செலவுகளை திட்டமிட்டு மேற்கொண்டா மட்டுமே நஷ்டம் ஏற்படாத வகையில உங்களால செயல்பட முடியும். விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பு மூலம் உங்களுடைய பொருளாதார இலக்குகளை நீங்க அடைவீங்க. உங்களுக்கு வரவேண்டிய பணம் கால தாமதமாக வரலாம். என்றாலும் கண்டிப்பா அது வந்து சேருந்தாங்க. முதலீடுகளை ரொம்பவே கவனமா மேற்கொள்றது நஷ்டங்கள்ல இருந்து உங்களை காத்துக்கொள்ள உதவும். யோசித்து செயல்படுறது மூலியமா சாதகமான பலன்களையும் பெறுவீங்க.
மாணவர்களா இருக்கிற பட்சத்துல கல்வியில வெற்றிக்கான விடாமுயற்சியோட செயல்பட வேண்டிய தருணமாகவும் காலமாகவும் இந்த சனி பெயர்ச்சி காலம் அமைய போகுது. மனசை ஒருமுகப்படுத்தி கவனத்தை சிதற விடாம படிங்க. உங்களுடைய சூழல் படிப்புல பாதிப்பை ஏற்படுத்தாம இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்க அர்ப்பணிப்பு உணர்வோட செயல்பட்டா மட்டும்தான் உங்களால உங்களுடைய இலக்குகளை அடைய முடியும். ஒரு சில மாணவர்கள் தாங்க எதிர்பார்த்த கல்லூரியில இடம் கிடைக்க பெறுவீங்க. வெளிநாடு போய் பயிலக்கூடிய வாய்ப்புகள் வரும் அப்படின்ற நினைக்கிற மாணவர்கள் தங்கள் எண்ணங்கள் ஈடேற ரொம்பவே விடாமுயற்சியோட கடினமான பயிற்சியும் எடுக்கணும். தங்களுடைய எல்லைகளை விரிவுபடுத்திக் கொள்வீங்க. போட்டித் தேர்வு எழுதக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளால வெற்றிக்கான மனதை ஒருமுகப்படுத்தி கவனம் சிதறாம செயல்படணும். மொத்தத்துல இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல மாணவர்களுக்கு விடாமுயற்சியும் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பு உணர்வும் ரொம்பவே அவசியமா பார்க்கப்படுது. அதிக பணிகள் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய வகையில இருக்கு. அதனால முறையான ஓய்வை மேற்கொள்றது அவசியம். மேலும் சிறந்த ஆரோக்கியத்தை தக்க வைக்க உடற்பயிற்சி மேற்கொள்றது நல்லது. நடைப்பயிற்சி, மிதிவண்டி, நீச்சல் அல்லது நடன பயிற்சி போன்ற உடல் சம்பந்தப்பட்ட விளையாட்டுகளையும் பயிற்சிகளையும் மேற்கொள்றது மூலியமா உங்களுடைய உடலை நீங்க ஆரோக்கியமா கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கலாம். நீங்க சாப்பிடக்கூடிய உணவுலையும் கவனம் செலுத்துறது அவசியம். பழங்கள், காய்கறிகள் மற்றும் சிறு சிறு தானிய வகைகளை உணவுல சேர்த்துக்கோங்க. இதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். பதப்படுத்தப்பட்ட உணவுகள், துரித உணவுகள், சர்க்கரை பானங்கள் மற்றும் ஆரோக்கியமற்ற கொழுப்புகளை தவிர்த்து விடுறது, அது மட்டும் இல்லாமல் அதிகமாக சாப்பிட்றதையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நிறைய தண்ணி குடிங்க. அத்தியாவசியமான விட்டமின், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து இருக்கிற பழங்களையும் உணவுகளையும் உங்களுடைய காய்கறிகளையும் நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுது. மன அழுத்தத்தை நிர்வகிக்கிறதுக்கு உங்களுடைய ஒட்டுமொத்த நல்வாழ்க்கையையும் மேம்படுத்துறதுக்கும் யோகா மற்றும் தியானம் போன்ற செயல்களை மேற்கொள்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான செயலாகவும் பார்க்கப்படுது. இதற்கான சனிதோஷ பரிகாரங்களா சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவை தானம் செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் கணபதி, அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்யுங்க. சனிக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு போர்வை மற்றும் துணிகளை தானமாக கொடுக்கறது நல்லது. சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவுகளை நீங்கள் தவிர்த்தீங்கன்னா ரொம்பவும் நல்ல விஷயமா பார்க்கப்படுது. நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் நீங்கள் ரொம்பவும் முக்கியமாக அவங்களுக்கு நீரையும் உணவுகளையும் கொடுக்கறது சிறந்தது.
உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை கொடுக்க போறாரு. அடுத்த 2.5 வருடம் உங்களோட காட்டுல நல்ல மழை தான் பெய்ய போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க சாதிக்க நினைச்ச எல்லா விஷயங்களையும் சாதிக்க ஆரம்பிப்பீங்க. இன்னும் சுய ஜாதகத்தின் தசாபுத்தி நன்றாக இருக்க வேண்டும். அதனால எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து பார்த்து அதுக்கப்புறமா உங்களுடைய ஜாதகத்தின் சுய தசாபுத்தி என்ன நிலையில இருக்கு அப்படின்றதையும் யோசனை செஞ்சு உங்களுடைய செயல்களை நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா முழு பயன்களையும் பலன்களையும் பெறுவீங்க. இந்த ரிஷப ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.